அதாவது பாஜக மஸ்ஜிதை ஆக்கிரமித்து என்ன செய்ய போகிறது? இது திசை திருப்பும் உத்தி என்று நான் கருதுகிறேன். வக்ஃபின் பெயரால் எத்தனை நிலங்களை ஆக்கிரமிக்கப் போகிறீர்கள்? இரண்டாவதாக, வக்ஃபின் பெயரால் இவர்கள் ஒரு பைசாவிற்கு கூட சமூக நலன் பணிகளை செய்திருக்கிறார்களா? ஒன்றை கூட இவர்களால் கூற முடியாது. அதாவது வக்ஃபின் பெயரால் என்ன கிடைக்கிறதோ அவர்கள் அந்த சொத்தை தனிப்பட்ட சுயநலத்திற்காக தவறாக பயன்படுத்தினார்கள், விற்றிருக்கிறார்கள், குறைந்த விலைக்கு விற்றிருக்கிறார்கள். இந்த நிலைமை என்ன? ஒவ்வொரு சொத்தையும் பல பேர்களுக்கு இவர்கள் திரும்ப திரும்ப விற்றிருக்கிறார்கள். இது விவாதிக்கப்படுகிறது. இதனால் அனைத்து விதமான சங்கடங்கள் வருங்காலத்தில் வரவிருக்கின்றன. அதில் வசிப்பவர்களுக்கும் சரி, அதற்காக யார் பணம் கொடுத்தார்களோ அவர்களுக்கும் சரி. ஏனென்றால் அனைவரின் முதலீடும் விரயமாகிவிடும். ஆகையால் இந்த இதைவிட முட்டாளாக்கும் பெரிய விஷயம் வேற எதுவும் இருக்க முடியாது. இன்னொன்று, எந்த ஒரு சொத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள், அதாவது அரசாங்கங்கள் மீது இப்படி பயமுறுத்தி நெருக்கடி கொடுத்து வருகிறார்கள். பல்வேறு காலங்களிலே இவர்கள் வக்ஃபின் பெயரால் அனைத்து விதமான தவறான முடிவுகளையும் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக வக்ஃப் எந்த நிலம் தன்னுடையது என்கிறதோ அது அவர்களுடையதாக கருதப்படும். என்ன மாதிரியான தேசம் என்று கேட்க வேண்டியிருக்கிறது. யார் இந்த அதிகாரத்தை உங்களுக்கு அளித்தார்கள்? எந்த ஒரு சொத்தையும் நீங்கள் கைப்பற்றலாம் என்று, எந்த ஒரு இடத்தையும் நீங்கள் ஆக்கிரமிக்கலாம் என்று, எந்த ஒரு பொது இடத்தையும் நீங்கள் கைப்பற்றலாம் என்று. இப்படி நடக்க முடியாது. இந்த வக்ஃப் சட்ட திருத்தம் இதை ஜேபிசி நிறைவேற்றியிருக்கிறது. இது இன்றைய தேவையாகிறது. மேலும் இதை காலம் வரையறுத்து முன்னெடுத்துச் செல்ல வேண்டும். இதனால் தேசத்திற்கும் நலன், முசல்மான்களுக்கும் நலன் உண்டாகும்.